வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மக்கிட்ட ஒரு பார்வையாளர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதற்கான விளக்கப்பதிவை பார்க்கலாம். அவர் என்ன கேள்வி கேட்டிருந்தார்னா, மகர லக்னத்துக்கு 1, 2, 3, 7, 12ஆம் அதிபதி சேர்ந்து 4ஆம் இடத்துல இருக்குது. அதாவது குருவும் சனியும் சந்திரனும் சேர்ந்து 4ஆம் இடத்துல இருக்குது. இப்படிப்பட்ட அமைப்பு பொருந்தியவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருந்தார். பொதுவாக வந்து மகர லக்னம் லக்னாதிபதி அவரே 2ஆம் அதிபதியும் கூட சனி 4ஆம் இடத்துல நீச்சமாக இருக்காருன்னு அர்த்தம். அவர் வந்து மேசத்தில் வர்றாரு, குருவோடு சேர்ந்து இருக்கார். அதிகமான பலன் கொடுக்கக்கூடிய குருவும் சனியும் சேர்ந்து சந்திரனுடன் 4ஆம் இடத்துல இருப்பது நல்ல யோகமான அமைப்பு தான். மிகவும் வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவர் தான். ஆனாலும் சில ஸ்கின் டிசீஸ் தேவையில்லாமல் இவர் பேர்லேயே கெட்ட பேர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சமூகத்தில் ஒரு டிட்டாச்சாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸை ஏற்படுத்தும். மற்றபடி பார்த்திங்கன்னா இவருக்கு நல்ல யோக அமைப்புகள் பொருந்திய தன்மை பொருந்தியவராக, அதாவது தாய்க்கு ஏதேனும் ஆரோக்கிய குறைபாடு இருந்தால் அது நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றும் வீடு, வாகனம், சொத்துக்கள், பேங்கிங் இது போன்ற தொடர்புகள் சிறப்பான யோக பலன்களை கொடுக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நீச்ச கிரகம் இருந்தாலே அது சார்ந்த செயல்பாடுகள் நம் வாழ்வியலை, அந்த பாவகம் சார்ந்த அந்த ஸ்தானம் சார்ந்த செயல்பாடுகள் வாழ்வியல் சார்ந்த முன்னேற்றத்துக்கு அதிக பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா இவரால் ரியல் எஸ்டேட் சார்ந்து சிறந்து விளங்க முடியும். வெளிநாடு ஏற்றுமதி, பயணம் சார்ந்த அமைப்புகள், அதுபோல் வீடு, வாகனம், சொத்துக்கள் சார்ந்து வாங்குறது, விற்கிறது, கொடுக்கறது, பேங்கிங், லோன் அது சார்ந்த துறைகளில் வேலைக்கு போகணும்னாலும் சாத்தியக்கூறுகள் உண்டு. அதாவது இப்போ பயணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு வேலை அமைப்புகள் சாத்தியக்கூறுகள், அல்லது ஒரு டெலிவரி பாயாக கூட போகலாம். அதுக்கு ஒரு இதுக்காக சொல்கிறேன், அவங்களோட தன்மைகளை மற்ற கிரக அமைப்புகளை பொறுத்தும் நம்ம எல்லாத்தையும் தான் பார்க்கணும். மற்றபடி நல்ல அதிகமான பலன்கள் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் 4ஆம் இடத்துல இருக்குது. நிச்சயமாக பண வரவு, முன்னேற்றம், வாழ்வியல் சார்ந்த எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். சில குறைபாடுகள் இருந்தாலும் இந்த 7ஆம் அதிபதி சந்திரன் அவங்களுக்கு 4ஆம் இடத்துல வர்றது கண்டிப்பாக தாய்க்கும் மனைவிக்கும் ஒரு விதமான பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இருந்தாலும் கண்டிப்பாக அது சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அருமையாகவே உள்ளது. மற்றபடி நல்ல யோகம் பொருந்திய ஜாதக அமைப்பு, நல்ல வாழ்வியல் சார்ந்த பலன்களை உறுதியாகவே இவரால் அனுபவிக்க முடியும். இதுதான் இவருடைய கேள்வி தொடர்பான நான் கொடுக்கக்கூடிய பதில். மீண்டும் இதுபோன்ற ஜோதிடம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.